உலக அரசியல் மற்றும் பொருளாதார சூழலில் நிலவும் பெரும் அனிச்சயத்தால் பாதுகாப்பான முதலீடுகளாக கருதப்படும் தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் தொடர்ந்து உயர்ந்து புதிய உச்சங்களை எட்டியுள்ளன. சமீப நாட்களில் சந்தைகளில் ஏற்பட்ட பதற்றம் காரணமாக முதலீட்டாளர்கள் ஆபத்தான சொத்துக்களை விட்டு விலகி பாதுகாப்பான சொத்துகளான மதிப்புமிக்க உலோகங்களின் பக்கம் அதிகமாக திரும்பியுள்ளனர். அமெரிக்காவில் பிப்ரவரி மாத விநியோகத்திற்கான தங்க ஃபியூச்சர்ஸ் விலை 1.7% உயர்ந்து அவுன்ஸ் ஒன்றுக்கு 4,674 டாலராக இருந்தது. அதே நேரத்தில் ஸ்பாட் தங்கம் அவுன்ஸ் ஒன்றுக்கு 4,668 டாலராக வர்த்தகம் செய்யப்பட்டது. இந்த விலை உயர்விற்கு முக்கிய காரணமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்புகள் பார்க்கப்படுகின்றன. கிரீன்லாந்தை முழுமையாக வாங்கும் ஒப்பந்தம் நடைபெறாவிட்டால் 8 ஐரோப்பிய நாடுகளின் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். பிப்ரவரி 1 முதல் 10% வரி விதிக்கப்படும் என்றும் ஜூன் 1 முதல் அது 25% உயர்த்தப்படும் என்றும் கூறப்பட்டதால் முதலீட்டாளர்கள் கவலையடைந்தனர். இதன் தாக்கமாக ஐரோப்பா மற்றும் ஆசிய பசிபிக் பங்குச் சந்தைகள் சரிவடைந்தன. இதற்கிடையில் உக்ரைனில் போர் தொடர்வதும் காசா பகுதியில் நிலவும் மோதல்களுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் வாய்ப்பு குறைவாக இருப்பதும் உலகளாவிய அரசியல் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் செம்பு உள்ளிட்ட பிற அடிப்படை உலோகங்களும் உயர்வை கண்டுள்ளன. ஆனால் அவை ஆற்றல் துறை வளர்ச்சி மற்றும் டேட்டா சென்டர் கட்டமைப்புகளுக்கான தேவையால் இயக்கப்படுகின்றன. மொத்தத்தில் உலகளாவிய நிச்சயமற்ற சூழல் தொடரும் வரை தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பாதுகாப்பான முதலீடுகளுக்கு ஆதரவு நீடிக்கும் என சந்தை வல்லுநர்கள் கருதுகின்றனர்.